அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் அவஸ்தை இல்லாத அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழப்போகும் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, காரணம் இரண்டு கிரகத்தினுடைய தொடர்பு. ஆம், மாற்ற முடியாதது, மா மாற்றம் இல்லாத ஒரு நிகழ்வு இனி உங்களுக்காக மாறப்போகிறது. ஆமாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வார்கள். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழுமா? மனமாற்றம். ஆமாங்க, உறவுகள், நண்பர்கள், முதலாளி, உங்களுக்கு மேலே அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்களுடைய பிள்ளைகள், ஸோ இப்படிப்பட்ட உறவுகள் மனம் மாறினால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த உறவுகள் மற்றும் மேல் அதிகாரிகள், முதலாளிகள் போன்றவர்களுடைய மனமாற்றத்தால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் நன்மைகள் கண்டிப்பாக. ஸோ காரணம் என்ன? சூரிய பகவான் உங்களுடைய Kanni க்கு இரண்டாம் இட துலாமில் ஐப்பசி மாதம் இருந்தவர் Karthigai மாதத்தில் விருச்சிக ராசியில் அடியெடுத்து வைக்கிறார். அப்படி செல்கின்ற அந்த சூரியனை சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து பத்தாம் பார்வையாக Karthigai மாதம் முடியும் வரை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் ரிஷப ராசியில் இருந்து ஏழாம் பார்வையை பார்த்து கொண்டிருந்த அந்த குரு வக்ரம் அடைந்துட்டார். அப்போது சனி பகவானுடைய பார்வை மட்டுமே சூரியனுக்கு கிடைக்கிறது. சூரியனால் கிடைக்காத ஒரு விஷயங்கள் சனிவான் எடுத்து கொடுக்கப் போகிறார். குறிப்பாக ஆறாம் வீட்டில். ஆமாங்க, kanni rasi astha natchathram உங்களுக்கு ஆறாம் இட கும்பத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சனியால் இந்த நிகழ்வு ஏற்பட போகிறது. மேலும் சூரியன் உங்களுடைய Kanni க்கு பன்னெண்டாம் இடம் சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது இதுவரை எதிரியாக இருந்தவர்கள், துரோகியாக இருந்தவர்கள் இனி நண்பர்களாகவும் உறவாகவும் மாறுவார்கள். பகை முடிந்து இனி பாசமாக மாறும். நிச்சயமாக அந்த வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வேலைக்குண்டான மாற்றங்கள், கூட வேலை பார்க்கக்கூடிய மனமாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். வேலையில் சம்பள உயர்வு, ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த Karthigai மாதத்தில் வேலையை மாற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக மாற்றலாம். அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் வழிவகுத்து கொடுக்கும். கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தபடியாக உறவில் மாமன் வழி உறவுகள், தாய் வழி உறவுகள் மூலமாக இருக்கிற இந்த மனக்கசப்புகள் நிச்சயமான முறையில் தீரும். காதல் எதிரி. ஆமாங்க, உங்களுடைய காதலுக்கு யார் எதிரியாக இருக்கிறார்களோ அல்லது காதல் துணையால் ஏற்பட்ட தகராறு பிரச்சனைகள் தீர்வடையும். பிள்ளைகள் வழியில் இருந்த கஷ்டங்கள் நீங்கிவிடும். உங்களிடம் பிள்ளைகள் செய்த துரோகங்கள், சூழ்ச்சிகள் இனி இருக்காது. நிச்சயம் பிள்ளைகளால் நிம்மதியை நீங்கள் பெறுவீர்கள். கடன். ஆமாங்க, விரைய செலவுகளால் எதிர்பாராத கடன் சுமை தூக்கி சுமந்த நீங்கள் இனி சுபக்கடனாக அது மாறும். ஆமாங்க, தேவையுள்ள கடனாக அது மாறும். ஸோ கடன் பெற்றாவது வீடு மனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட நிலைப்பாடுகள் kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு உருவாகிறது. இதற்கு முக்கிய காரணம் உங்களுடைய astha natchathraத்தில் கேதுவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதற்குண்டான ஞானத்தையும் தெளிவையும் கேதுவான் கொடுக்கின்றார். நிச்சயம் அதன் ரீதியாக திறமைக்கு ஏற்ப வாய்ப்பு கிடைத்து வெற்றியும் பெறுவீர்கள். படிப்பில் ஜெயித்து காட்டுவீர்கள். வெளிநாடு யோகம் பெற்றே தீர்வீர்கள். மேலும் Suriyan சனி பார்வையில் மாட்டுவதால் நிச்சயம் அரசு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தீரும். மாமியார் வீட்டு வழி பிரச்சனைகள் தீரும். ஸோ அதில் நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமாக சொல்லக்கூடியது, சனி சூரியனை பார்த்து சூரியனுடைய பலங்களை கட்டுப்பாட்டில் எடுப்பதால் அரசாங்க வேலை, அரசு வழியில் கடன் கிடைப்பது, அரசாங்க வழியில் நன்மை கிடைப்பது, அரசாங்க வழியில் ஒரு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைப்பது என அரசு வேலை பார்ப்பவர்கள் அல்லது அரசாங்கத்தின் மூலமாக அல்லது அரசியல்வாதிகள் மூலமாக பெறுவது நிச்சயம். மேலும் தந்தை தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் நன்மை நடக்கும் உங்களுக்கு. ஸோ இப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத தருணம் இந்த உறவுகளுடைய மனமாற்றம். அதனால் துணை முதல் எப்பேற்பட்ட உறவாக இருந்தாலும் அந்த உறவுகளுடைய மனமாற்றத்தால் மன நிம்மதியும் அவஸ்தை நீங்கி அமைதியான ஒரு வாழ்க்கையை இனி வாழ ஆரம்பிப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் உங்களுக்கு இனிமையான வருடமாக அமைவதற்கு இந்த Karthigai மாதம் விதை விதைத்து விட்டு செல்லும் நிச்சயமான முறையில் அறுவடைக்கு தயாராகுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.